அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது நபிகளாரின் நற்போதனைகள் பாகம் நாற்பது. வரம்பு மீறாதே, நான் அல்லாஹ்வின் அடியான், அடிமைதான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்திய ஒரு செய்தி. கிறிஸ்தவர்கள், அதாவது மரியமின் மகன் மைந்தர் ஈசாவை அளவுக்கு மீறி புகழ்ந்து கடவுள் என்ற நிலைக்கு உயர்த்தி விட்டதைப் போல் நீங்கள் என்னை உயர்த்தி விடாதீர்கள். ஏனென்றால் நான் அல்லாஹ்வின் அடியான், அல்லாஹ்வின் அடிமைதான். அப்படி ஏதாவது என்னை பற்றி சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் அடியார் என்றும் அல்லாஹ்வின் தூதர் என்றும் சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அதனால் தான் சொல்கிறோம், வரம்பு மீறாதீர்கள். புகழ்கிறோம் என்ற பெயரில், பாராட்டுகிறோம் என்ற பெயரில் எல்லை மீறாதீர்கள். இவ்வுலகில் இறைவனுக்கு நன்றியுள்ள அடியார்களாக வாழ்பவர்களை அவர்களின் மறைவுக்கு பின்னர் அவர்களை அளவு கடந்து புகழ்ந்து இறுதியில் கடவுள் தன்மையை வழங்கி கடவுளாக்கி வணங்க ஆரம்பித்து விடுகிறார்கள். முந்தைய காலத்திலும் இது போன்று நல்லற நல்லவர்களாக இருந்த இருந்த பின்னர் அவர்களின் அடக்கத்தலங்களில் கட்டடங்களை எழுப்பி அதில் அவர்களின் உருவங்களை பொறித்து வழிபாடு செய்து வந்தவர்களை பற்றி இவர்கள் அல்லாவிடம் மிகவும் மோசமானவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த செய்தி புகாரில் நானூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்குங்கிறதை நாம் கவனத்தில் கொண்டு, தம் வாழ்நாளுக்கு பிறகு இது போன்ற நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக முந்தைய காலத்தில் எப்படி இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரம்பு மீறி புகழ்ந்து கடவுளாக்கினார்களோ அதுபோன்று தம்மை ஆக்கிவிடக்கூடாது என்று எச்சரித்திருக்கிறார்கள். இன்று மௌலித் பாடல்களில் நபியவர்களை நோக்கி நீங்களே அழித்துவிடும் பெரும் பாவங்களை மன்னிப்பவர் என்று படிப்பவர்கள் இந்த நபிமொழியை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன எந்த பாவத்தை மன்னிப்பாங்களா? ஏதாவது நன்மை செய்ய முடியுமா? ஏதாவது நமக்கு தீன்மை செய்ய முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அது முடியாது. அவர்களுக்கு பாடல் பாடக்கூடாது, மௌலிது ஓதக்கூடாது என்று சொல்கிறோமே, சிந்தித்து பார்க்க வேண்டாமா? யாரையெல்லாம் நல்லடியார் அவுலியாக்கள் என்கிறீர்களே, அவர்களை பற்றியும் சரியாக சிந்தித்து பார்த்து வந்து பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுங்க.